நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2023 paper 2 எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகள், வினா வங்கி, டெஸ்ட் பேட்ச், ஸோ ஒவ்வொன்றுமே இந்த 2024 ஆசிரியர்கள் தங்களுக்கான அரசு பணியை பெற வேண்டும் என்பதற்காக வந்து பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு தங்களுக்கான அரசு பணி ஆண்டாக இருக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு பயிற்சிகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மிக முக்கியமாக ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் answer நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரா பயிற்சி நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் ஒவ்வொன்றுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்றைய தகவலாக இந்த வீடியோல நம்ம காண இருக்கக்கூடிய பகுதி என்ன, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 100% அரசு பணி உத்தரவாதத்துடன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், வினா வங்கியானது நம்ம தயார் செஞ்சு அனுப்பிட்டு இருக்கோம். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா 14,000 one line question and answer, one லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ கொடுத்திருக்கக்கூடிய 10 இயல்களை முழுமையாக உள்ளடக்கி நம்ம 14,000 one line question and answer create பண்ணி அதை நமது குழு ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கொரியர் மூலம் அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம இறுதி கட்ட திருப்புதலுக்கு 4750 கொடுக்கப்பட்டுள்ள 10 இயல்களை உள்ளடக்கி 4750 கொஸ்டின் ஆன்சர் இறுதி கட்ட திருப்பதி. இதை பார்த்துட்டு போனோம், இதை பார்க்காம போயிடக்கூடாது. ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த 4750 வினாக்கள். அதே மாதிரி இந்த 14,000 வினாங்கிறது உங்களுக்கு யூனிட் வைஸா இம்பார்ட்டன்ஸை ஃபுல்லா நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். ஸோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது நம்ம என்ன செய்யறோம், கொரியர் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். இந்த 14,000 வினாக்கள் என்பது வந்து பாத்தீங்கன்னா முன்பு வந்து பாத்தீங்கன்னா 10,000 வினாக்களாக ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருந்தோம், கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ லாஸ்டா ஒரு 1 வீக்கா நம்ம என்ன செய்றோம், 14,000 வினாக்களாக இதை மாற்றி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த one line question and answer வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி 4750 வினா விடைகளை உள்ளடக்கிய இந்த வினா வங்கியை வாங்கிய ஆசிரியர்களுக்கு 1000 வினாக்களை உள்ளடக்கிய, சரிங்களா, 1000 கொஸ்டின், சரிங்களா, நம்ம ஆன்சர் ப்ரொவைட் பண்ணல, 1000 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய PDF வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யறோம், வாட்ஸ்அப் மூலம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பானது நம்ம என்ன செஞ்சிருந்தோம், கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அறிவிப்புல வந்து நம்ம பொங்கல் விடுமுறை கழித்து நீங்க என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா 14,000 வினா வங்கிகள் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி 4750 வினாக்கள் வாங்கக்கூடிய ஆசிரியர்களை வாட்ஸ்அப் குரூப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி அந்த வாட்ஸ்அப் குரூப்ல உங்களை ஆட் பண்ணியிருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். எப்போ ப்ரொவைட் பண்ண போறோம் அப்படின்னா வருகின்ற திங்கள் மற்றும் செவ்வாய், திங்கள் கிழமை அதே மாதிரி செவ்வாய். ஸோ இந்த 2 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இதனுடைய பிடிஎஃப் நீங்க 14,000 வினா வங்கி வாங்கியிருக்கிற பட்சம் 14,000ங்கிறது முன்பு 10,000ஆக இருந்தது. ஸோ அதை வாங்கியிருக்கக்கூடியவர்கள், அது மட்டும் இல்லாம 4750 வினா வாங்கியவர்களுக்கு 1000 1000 வினாக்களாக, சரிங்களா? அந்த ஒன்லைனுக்கு ஒரு 1000, இந்த 4750க்கு ஒரு 1000, அவங்க அவங்க வாங்கியிருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு ஏற்ப இந்த வினா வங்கியினுடைய பிடிஎஃப் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், அந்த குரூப்லயே கொடுத்துரும். இன்னியும் சில ஆசிரியர்கள் நம்ம குரூப்ல இணைக்கல, இப்ப நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க. ஸோ உங்களை இணைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில ஸோ புதியதாக வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் இனிமையாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வாங்கி வாட்ஸ்அப் குரூப்ல இல்லைங்கிற பட்சத்துல திங்கள் செவ்வாய், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திங்கள் அதே மாதிரி செவ்வாய். ஸோ இந்த 2 நாட்கள்ல ஏதேனும் ஒரு நாட்கள்ல நீங்க இங்க தெரியக்கூடிய இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, எனக்கு இந்த கொஸ்டின் பிடிஎஃப் வேணும், நான் ஆல்ரெடி இது வாங்கியிருக்கிறேன், எனக்கு 1000 வினா விடை வேணும்னு சொல்லி ஒரு மெசேஜ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம். திங்கள் செவ்வாய் தவிர்த்து உங்களுக்கு இதை நம்ம அடுத்து என்ன செய்யலாம், ப்ரொவைட் பண்ணலாம். ஏன்னா அடுத்து நம்ம 5 டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்யறோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த 5 டெஸ்ட் பேஜுமே நம்ம அடுத்து எக்ஸாம் கொடுத்து ஆசிரியர்களை தயார்படுத்தணும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அது கிரியேட் பண்ணி ப்ராக்டிஸ் கொடுக்க வேண்டிய பணி தொடர்ச்சியாக இருப்பதனால இந்த பொங்கல் விடுமுறையில நம்ம இந்த பிடிஎஃப் என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இதனுடைய நோக்கம் சொல்லி பார்க்கும்போது இந்த 14,000 வினா விடைங்கிறது உங்களுக்கு போதுமானதாக இருக்கு. இறுதி கட்டத்துல இதை படிச்சுட்டு அதை ரிவிஷன் பண்ணுவதற்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் வேணும், ஒரு கொஸ்டின் பேங்க் வேணும். சரிங்களா? நம்ம படிச்சுட்டோம் எல்லாத்தையுமே, அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கறது. அதே மாதிரி இந்த 4750 வினாக்களை நம்ம முழுமையாக பயன்படுத்தின பிறகு பயன்படுத்தணுங்கிறதா நம்மளுடைய நோக்கம். இதை விட்டுறக்கூடாது, முழுமையாக படிக்கணும். இதை படிச்சுட்டு அடுத்து ரிவிஷன் பண்றதுக்கு ஒரு கொஸ்டின் இருந்தா நல்லா இருக்குமே, தேர்வு எழுதுவதற்கு ஒரு கொஸ்டின் இருந்தா நல்லா இருக்குமேங்கிற குறையை நீக்குவதற்காகத்தான் இந்த 1000 வினா விடையானது நம்ம கொடுக்கிறோம். ஸோ குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. தற்பொழுது நம்ம என்ன செய்யறோம், 14,000 ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர், அதே மாதிரி 4750 4 ஆப்ஷனோட டிஆர்பி பேட்டர்ன்ல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ரெண்டுல எது வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இறுதி கட்ட திருப்புதலுக்கு இது இல்லாம வேற எதுவுமே நம்ம பண்ண முடியாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம சேகரிச்சு கொடுத்திருக்கிறோம். குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. இந்த 2 நாட்கள் என்பது ஒவ்வொரு ஆசிரியருக்கும் முக்கியமானது. அது பிறகு நம்ம எக்ஸாம்பிள் வந்துட்டோம்னா உங்களுக்கு கரெக்டா அதை PDF கொடுக்க முடியாதுங்கிறனாலதான் நம்ம முன்னாடியே உங்களுக்கு நான் என்ன செஞ்சிடறேன், அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துறேன். ஸோ திங்கள் செவ்வாயை ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. புதியதாக இந்த மெட்டீரியல் தேவைங்கிற பட்சத்துல குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொண்டு நீங்கள் பெறும் பொழுதே அதனுடைய PDF நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். இனிமே வாங்கக்கூடிய ஆசிரியர். இது மட்டும் இல்லாம அடுத்து நம்ம கொடுக்க வேண்டிய பிராக்டிஸ் சொல்லி பார்த்தோம்னா இலக்கணத்துல வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கிய டாபிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்துல இருக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மொழிபெயர்ப்பு அந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெண்டிங் இருக்கு. புது கவிதை, அதே மாதிரி நாட்டுப்புற பாடல்கள், சரிங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்தை நம்ம நினைச்சோம். ஃபர்ஸ்ட் இலக்கணத்தை எடுத்துக்கிறோம், சரிங்களா? இலக்கணம் சொல்லி பார்க்கிறோம். இலக்கணத்துல வந்து பாத்தீங்கன்னா சில டாபிக் நம்மளுக்கு பெண்டிங் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புது கவிதை. சோ புது கவிதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பயிற்சி கொடுக்க வேண்டியது இருக்கு. மொழி பெயர்ப்புல கொஞ்சம் பெண்டிங் இருக்கு. மொழி பெயர்ப்பு, சரிங்களா? மொழி பெயர்ப்பு. அதே மாதிரி நாட்டுப்புற பாடல்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கணினி தமிழ் பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இனி ஒரு 5 பயிற்சி உங்களுக்கு இருக்கு, சரிங்களா? இனி வரக்கூடிய நாட்கள்ல இதனுடைய பயிற்சி கொடுத்து இதனுடைய பிடிஎஃப்பும் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வாங்கிய ஆசிரியர்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ குழுவில் கொடுக்கக்கூடிய தகவல்கள், நமது சேனல்ல கொடுக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக பயன்படுத்துங்க. இதுதான் உங்களுக்கான மதிப்பெண், இதுதான் உங்களை அரசு பணிக்கு கொண்டு செல்வதற்கான வழிமுறை, இதுதான் உங்களுக்கான மதிப்பெண்ணை அதிகரிப்பதற்கான வழி, இதுதான் உங்களுக்கான அரசு பணி. ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.